ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், கடந்த 1971லேருந்து 1987 வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்திய அணியில இடம் பிடிச்ச ஆடின ஒரு முக்கியமான பிளேயர் தான் சுனில் கவாஸ்கர். இந்திய அணியினுடைய கேப்டனாகவும் இருந்த இவர் 125 டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியில் ஆடி 10,122 ரன்களை வந்து குவிச்சிருக்காரு. 34 சதம், 45 அரை சதங்களை வந்து இவர் வந்து அடிச்சிருக்காரு. கடந்த ஒரு 80 வருஷ டெஸ்ட் கிரிக்கெட்ல பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக இவர் வந்து 236 ரன்கள் எடுத்து not out பேட்ஸ்மேனாகவும் இருந்து சாதனை வந்து பண்ணியிருக்காரு. கிரிக்கெட்டுக்கு எவ்வளவோ ரெக்கார்ட்ஸ் வந்து கொடுத்த இவர் இப்போ வந்து வர்ணனையாளராக வந்து இருந்து வந்துட்டு இருக்காரு. அப்படிப்பட்ட சூழல்ல இவருடைய குடும்பத்துல தான் ஒரு மரணம் வந்து நடந்திருக்கு. இந்தியாவுக்கும் இங்கிலாந்து அணிக்கும் இடையான ரெண்டாவது டெஸ்ட் போட்டியில வர்ணனை செய்து கொண்டிருந்த சமயத்துல தான் இவருக்கு வந்து ஒரு அதிர்ச்சியான செய்தி ஒன்று வந்து வந்திருக்கு. இவர் வந்து தன்னுடைய தாய் மாதிரி நினைக்கக்கூடிய இவருடைய மாமியார் வந்து இறந்து போயிருக்காங்க. இதன் காரணமாக பார்த்தீங்கன்னா ரெண்டாவது டெஸ்ட் போட்டி நடந்த சமயத்தில் கமெண்ட்ரியை பாதியிலே நிறுத்திட்டு விசாகப்பட்டினத்திலிருந்து இவர் வந்து கான்பூருக்கு வந்து போயிருக்காரு. கடந்த 1974வது வருஷத்துல கான்பூரை சேர்ந்த மார்ஷ்னைல் அப்படிங்கிற ஒரு பெண்ணை தான் கவாஸ்கர் வந்து திருமணம் வந்து பண்ணிக்கிட்டாரு. கல்யாணத்துக்கு பிறகு பார்த்தீங்கன்னா மாமியார் வந்து இவருக்கு வந்து ஒரு தாய் மாதிரி வந்து இருந்திருக்காங்க. இவரும் வந்து அம்மா மாதிரி தான் மாமியாரை பார்த்துட்டு வந்திருக்காரு. அப்படிப்பட்ட சூழல்ல அவங்களுடைய மறைவு அப்படிங்கிறது இவரை பெரிதளவில் வந்து பாதிச்சிருக்கு. கவாஸ்கர் மேல மரியாதை வச்சிருக்கக்கூடிய கிரிக்கெட் பிரபலங்கள் பலரும் பார்த்தீங்க அப்படின்னா இவருடைய மாமியார் மறைவுக்கு வந்து இரங்கல் வந்து தெரிவிச்சிருக்காங்க. நன்றி.